வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்லன் வசஹலன் மர்ஹபா. இன்று நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய வார்த்தைகளை முதலாவது கணியுங்கள். வலதுன் சமீனுன், அல் வலது சமீனு, வலதுன் சமீனுன், அல் வலது, அல் வலது சமீனு. இதனை எங்களுக்கு மூன்று விதத்தில் படிக்கலாம். ஒன்று, ஏற்கனவே நான் கூறியதைப் போல வலதுன் சமீனுன் என்று இரண்டு வார்த்தைக்கும் லம்மு செய்து படிக்கலாம். அல் வலது சமீனு என்றும் லம்மு செய்து படிக்கலாம். வலதுன் சமீனுன் என்கிறது இன்டெஃபினிட் ஃபார்ம், அதாவது அறிமுகமற்றது. பொதுவாக யாராவது ஒரு ஃபேட் பாய் உண்டு, யாராவது ஒரு கொழுத்த ஒரு தடித்த பையன், அவருக்குத்தான் வலதுன் சமீன் என்று கூறப்படும், வலதுன் சமீனுன். அதே மாதிரி டெஃபினிட் ஃபார்மில் எங்களுக்கு அறிமுகமான ஒரு பையன் இருக்கிறார், அவர் கொழுத்தவர், நாம் கூறுவோம் அல் வலது சமீனு, அல் வலது சமீனு. இப்பொழுது இது ரெண்டும் லம்மு செய்து நாங்கள் படித்தோம். அதே நேரம் வலதன் சமீனன் என்று படிக்கலாம். இது அக்யூசேட்டிவ் ஃபார்மில், அதாவது மஃபூலுடைய நிலைமையில் ஒரு செயற்படு பொருளாக வரக்கூடிய நேரத்தில் வலதன் சமீனன் என்று படிக்க வேண்டும். மேலும் அலிஃப்லாமை தாங்கி வரக்கூடியதனை அல் வலத சமீன என்று அந்த மஃபூல், அதாவது ஆப்ஜெக்டுடைய என்றால் நஸ்புடைய நிலைமையில் நாம் படிக்கலாம். இரண்டுக்கும் நஸ்பு செய்து வலதன் சமீனன் வ அல் வலத சமீன. இப்பொழுது ரஐத்து வலதன் சமீனன். இப்போ ரஐத்து என்றால் நான் கண்டேன். வலதன் சமீனன் எனும் பொழுது ஒரு கொழுத்த பையனை கண்டேன், கொழுத்த பையனை கண்டேன். வலதன் ரஐத்து வலதன் என்றால் நான் ஒரு பையனை கண்டேன். சமீனன் என்றால் அதனுடைய அட்ஜெக்டிவ், அதாவது பெயரிடையாக வந்திருக்கிறது, கொழுத்த பையன், நான் ஒரு கொழுத்த பையனை கண்டேன். ரஐத்து அல் வலத சமீன என்றால் நான் கொழுத்த பையனை கண்டேன். அங்கே ஒரு கொழுத்த பையன் யார் என்று குறிப்பிட கிடையாது, அது வலதன் சமீனன். இங்கே அல் வலத சமீன கொழுத்த பையனை கண்டேன், அதாவது டெஃபினிட் ஃபார்மில் வந்திருக்கிறது. எனவே ஆரம்பம் இன்டெஃபினிட் ஃபார்முக்கு நாங்கள் அரபியில் நக்கிரா என்று கூறுவோம். இரண்டாவது அல் வலத சமீன என்ற டெஃபினிட் ஃபார்முக்கு நாங்கள் மாரிஃபா என்று கூறுவோம். நக்கீரா என்றால் நாம் சுருக்கமாக அறிமுகமற்றது, ஒரு விடயத்தில் பரவலாக இருக்கக்கூடியதற்கு சொல்லுவோம். மாரிஃபா என்றால் குறித்த ஒரு விடயத்துக்கு, குறித்த ஒரு பையனுக்கு, மனிதனுக்கு நாங்கள் சொல்லுவோம்.
ஹைர், அடுத்து பாருங்கள் இரண்டாவது ஷாபுன் வசீமுன் அஷாபுல் வசீமு. ரஐத்து ஷாபன் வசீமன் ரஐத்து அஷாபல் வசீம என்று எங்களுக்கு இரண்டு முறையிலும் சொல்லலாம். அடுத்தது இன்னும் ஒரு முறை இருக்கிறது, ஜெனிட்டிவ் ஃபார்ம், அதாவது ஜர்ருடைய நிலைமை என்று நாங்கள் கூறுவோம். அது ஜர்ரு செய்யும். உதாரணத்துக்கு மரர்து பி ஷாபின் வசீமின், ஒரு ஹன்சமான அழகான பையனுக்கு அருகாமையால் நான் நடந்தேன். மரர்து அஷாபல் வசீமா, அழகான பையனுக்கு அருகாமையால் நான் நடந்தேன். The handsome young boy, young man, அதாவது ஒரு அழகான மனிதனுக்கு அழகான வாலிபனுக்கு பக்கத்தால் நான் நடந்தேன் என்று சொல்லும் பொழுது மரர்து பிஷா பில் வசீமி என்று கூற வேண்டும். அந்த பா ஜர்ரு செய்யும். முன்னால் இன்டெஃபினிட் ஃபார்முக்கு மரர்து பிஷா பின் வசீமின் என்று சொல்ல வேண்டும். ஜெனட்டிவ் கேஸில், அதாவது ஜர்ரு செய்யக்கூடிய நிலைமையில் மரர்து பிஷா பில் வசீமி என்று அதே ஜெனட்டிவ் கேஸில் அலிஃப்லாம் வந்திக்கிறதன் காரணமாக தன்வீன் இல்லாமல் நாங்கள் மொழிய வேண்டும். எனவே இது உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இங்கே நாங்கள் மூன்று நிலைமைகளை பற்றி அறிய வேண்டும். ஒன்று நொமினேட்டிவ் கேஸ், அதாவது மர்ஃபூ ரஃபு செய்யக்கூடிய நிலைமை. அடுத்து அக்யூசேட்டிவ் கேஸ், நஸ்பு செய்யக்கூடிய நிலைமை. மூன்றாவது ஜெனிட்டிவ் கேஸ், ஜரு செய்யக்கூடிய நிலைமை. இந்த மூன்று நிலைமைகளையும் உங்களுக்கு நான் குறிப்பிடுகின்றேன். மீண்டும் முதல்ல இருந்து பாருங்கள். ஜா அனி, ஜா அனி என்றால் என்னிடத்தில் வந்தார். ஜா அனி என்னிடத்தில் வந்தார். வலதுன் சமீனுன், ஒரு கொளுத்த பையன். ஜா அனி அல் வலது சமீனு, கொளுத்த பையன் என்னிடத்தில் வந்தார். இங்கே கொளுத்த பையன் என்னிடத்தில் வந்தான் என்று சொல்லும் பொழுது எங்களுக்கு தெரியும் அது டெஃபினிட் ஃபார்ம். ஹைர், அதே விஷயத்தை நாங்கள் நஸ்புடைய நிலைமையில் அக்யூசேட்டிவ் ஃபார்மில் கூறுவதாக இருந்தால் ரஐத்து வலதன் சமீனன், நான் ஒரு கொளுத்த பையனை கண்டேன். இரண்டாவது மாரிஃபா டெஃபினிட் ஃபார்மில் அறிமுகமான ஒரு பையனாக இருந்தால் ரஐத்து அல் வலத சமீன, ரஐத்து அல் வலத சமீன, கொளுத்த பையனை நான் கண்டேன். இதே மாதிரி தான் நாம் ஜெனட்டிவ் ஃபார்மில் ஜருடைய நிலைமையில் கூறும் பொழுது மரர்துபி வலதின் சமீனின், ஒரு கொளுத்த பையனுக்கு பக்கத்தால் நான் நடந்தேன். மரர்து பில் வலதி சமீனி, அந்த கொளுத்த பையனுக்கு பக்கத்தில் நான் நடந்தேன். எனவே இது புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இப்பொழுது மிகுதமுண்டான விடயங்களை உங்களுக்கு கூறிக்கொண்டு செல்கின்றேன், கவனிங்கள். நாம் ஜா ரஐத்து, மரர்த்து இந்த மூன்று வினைச்சொற்களையும் எடுத்து இவைகளை பார்ப்போம் பாருங்கள். இரண்டாவது ரஐத்து, அதாவது இரண்டாவது ஜா அனி ஷாபுன் வசீமுன். ஜா அனி ஷாபுன் வசீமுன், ஒரு அழகான வாலிபன் என்னிடத்தில் வந்தார். ஜானி அஷாபுல் வசீமு, அந்த அழகான வாலிபர் என்னிடத்தில் வந்தார். ரஐத்து ஷாபன் வசீமன், ஒரு அழகான பையனை நான் கண்டேன், வாலிபனை நான் கண்டேன். ரஐத்து அஷாபல் வசீம, அழகான வாலிபரை நான் கண்டேன். மரர்த்து பி ஷாபின் வசீமின், ஒரு அழகான வாலிபருக்கு அருகாமையால் நான் நடந்தேன். மரர்த்து பிஷாபில் வசீமி, அழகான வாலிபருக்கு அருகாமையால் நான் நடந்தேன். அடுத்து பாருங்கள், பீரத்துன் பாரிதத்துன். பீரத்துன் பாரிதத்துன், a cold beer, a cold beer, குளிரான பியர் பானம், குளிரான பியர் பானம். பீரத்துன் பாரிதத்துன், ஒரு குளிரான பியர் பானம். இப்போ இதனை நாங்கள் கூறுவோம். பீரத்துன் பாரிதத்துன். ஜா அத்னி என்னிடத்தில் வந்தது. ஜா அத்னி என்னிடத்தில் வந்தது, அதாவது உயிரற்றது, ஆனாலும் வந்திருக்குது, கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். நாங்கள் சொல்லும் ஜா அத்னி பீரத்துன் பாரிதத்துன், ஒரு குளிரான பியர் என்னிடத்தில் வந்தது. அதே நேரம் ஜா அத்னி அல் பீரத்துல் பாரிதத்து, அந்த குளிரான பியர் என்னிடத்தில் வந்தது. ரஐத்து பீரத்தன் பாரிதத்தன், ஒரு குளிரான பீரை நான் கண்டேன். ரஐத்து அல் பீரத்தல் பாரிதத்து, அந்த குளிரான பியரை நான் கண்டேன். மரர்த்து பி பீரத்தின் பாரிதத்தின், ஒரு குளிரான பியருக்கு பக்கத்தால் நான் சென்றேன். மரர்த்து பில் பீரத்தில் பாரிதத்தி, ஒரு குளிரான பியருக்கு பக்கத்தால் நான் நடந்தேன். அடுத்தது லா இபுன், லா இபுன் முத் அபுன், லா இபுன் முத் அபுன், களைப்படைந்த விளையாட்டு வீரர், களைப்படைந்த விளையாட்டுக்காரர் என்றும் சொல்லலாம். அன் எக்ஸாஸ்டட் பிளேயர், ஒரு களைப்பான விளையாட்டுக்காரர், விளையாட்டு வீரர். இப்பொழுது இதனை நாங்கள் இரண்டு விதத்திலும் பார்ப்போம். ஜா அனி லா இபுன் முத்தாபுன், ஒரு களைப்படைந்த விளையாட்டு வீரர் என்னிடத்தில் வந்தார். ஜா அனி அல்லா இபுல் முத்தாபு, அந்த களைப்படைந்த விளையாட்டு வீரர் என்னிடத்தில் வந்தார்.
ரஐத்து லாஇபன் முத்தஅபன், ஒரு களைப்படைந்த விளையாட்டு வீரரை நான் பார்த்தேன். ரஐத்து அல்லாஇபல் முத்தஅப, அந்த களைப்படைந்த விளையாட்டு வீரரை நான் பார்த்தேன். மரர்து பிலாஇபின் முத்தஅபின், களைப்படைந்த விளையாட்டு வீரருக்கு பக்கத்தால் நான் நடந்தேன். மரர்து பில்லா இபில் முத்தாபி, களைப்படைந்த விளையாட்டு வீரருக்கு பக்கத்தால் நான் நடந்தேன். அடுத்து பாருங்கள், முமர்ரிலத்துன் நஷீதத்துன், முமர்ரிலத்துன் நஷீதத்துன், ஒரு உற்சாகமான தாதி, ஒரு உற்சாகமான தாதி, an energetic nurse, an energetic nurse, ஒரு உற்சாகமான தாதி. முமர்ரிலா என்றால் தாதி. ஜா அனி, ஜா அத்னி பெண்பாலாக இருப்பதனால் ஜா அத்னி முமர்ரிதத்துன் நஷீதத்துன், ஒரு உற்சாகமான முமர்ரிலா ஒரு தாதி என்னிடத்தில் வந்தால். ஜா அத்னி அல் முமர்ரிலத்துன் நஷீதத்து, அந்த உற்சாகமான தாதி என்னிடத்தில் வந்தாள். ரஐத்து முமர்ரிலத்தன் நஷீதத்தன், ஒரு உற்சாகமான தாதியை நான் கண்டேன். ரஐத்து அல் முமர்ரிலத்தல் நஷீதத்த, அந்த உற்சாகமான தாதியை நான் கண்டேன். மரர்து பி முமர்ரிலத்தின் நஷீதத்தின், ஒரு உற்சாகமான தாதிக்கு பக்கத்தால் நான் நடந்தேன். மரர்து பில் முமர்ரதத்தின் நஷீதத்தி, அந்த உற்சாகமான தாதிக்கு பக்கத்தால் நான் நடந்தேன். குர்ஃபத்துன் வாசியத்துன், a spacious room, விஷாலமான அறை. குர்ஃபத்துன் வாசியத்துன், விஷாலமான அறைக்கு நாங்கள் சொல்லுவோம். அது நம்னேட்டிவ் ஃபார்மில் ரஃபுடைய நிலைமை. அதே மாதிரி டெஃபினிட்டில் மாரிஃபாவில் அல் குர்ஃபத்துல் வாசியாத்து, விஷாலமான ஒரு விஷாலமான அறை, அந்த விஷாலமான அறை. ரஐத்து குர்ஃபத்தன் வாசியாத்தன், ஒரு விஷாலமான அறையை நான் பார்த்தேன், கண்டேன். ரஐத்து அல் குர்ஃபத்தல் வாசியத்த, அந்த விஷாலமான அறையை நான் கண்டேன். மரர்த்து பி குர்ஃபத்தின் வாசியாத்தின், ஒரு விஷாலமான அறைக்கு அருகாமையால் நான் நடந்தேன். மரர்த்து பில் குர்ஃபத்தில் வாசியத்தி, அந்த விஷாலமான அறைக்கு பக்கத்தால் நான் நடந்தேன். அடுத்து பாருங்கள், செய்யிதத்துன் கசீரத்துன், a short lady, அதாவது ஒரு கட்டையான பெண். செய்யிதத்துன் கசீரத்துன், ஜா அத்னி செய்யிதத்துன் கசீரத்துன், என்னிடத்தில் ஒரு கட்டையான பெண் வந்தாள்.
ஜாத்னி அஸ்ஸையிதத்துல் கசீரத்து, அந்த கட்டையான பெண் என்னிடத்தில் வந்தாள். ரஐத்து சையிதத்தன் கசீரத்தன், ஒரு கட்டையான பெண்ணை நான் பார்த்தேன். ரஐத்து அஸ்ஸையிதத்தல் கசீரத்த, அந்த கட்டையான பெண்ணை நான் பார்த்தேன். அப்படின்னா அறிமுகமானவர், the short lady. Okay. மரத்து பி செய்யிதத்தின் கசீரத்தின், ஒரு கட்டையான பெண்ணுக்கு அருகாமையால் நான் நடந்தேன். மரத்து பிஸ் செய்யிதத்தில் கசீரத்தி, அந்த குறிப்பிட்ட கட்டையான பெண்ணுக்கு அருகாமையால் நான் நடந்தேன். தாலிபுன் ஜக்கியுன், an intelligent student, ஒரு புத்திசாலியான விவேகியான மாணவர். ஜா அனி தாலிபுன் தக்கியுன், புத்திசாலியான மாணவர், விவேகமான மாணவர் என்னிடத்தில் வந்தார். ஜா அனி அத்தாலிபு தக்கியு, அந்த புத்திசாலியான மாணவர் என்னிடத்தில் வந்தார். ரஐத்து தாலிபன் தக்கியன், புத்திசாலியான மாணவரை நான் கண்டேன். ரஐத்து அத்தாலிப தக்கிய, புத்திசாலியான மாணவரை நான் கண்டேன். ரஐத்து தாலிபன் தக்கியன், ஒரு புத்திசாலியான மாணவரை நான் கண்டேன். ரஐத்து அத்தாலிப தக்கிய, அந்த குறிப்பிட்ட புத்திசாலியான மாணவரை நான் கண்டேன். மரர்து பி தாலிபின் தக்கியின், புத்திசாலி மாணவருக்கு அருகாமையால் நான் நடந்தேன். மரர்து பி தாலிபி தக்கியி, குறிப்பிட்ட அந்த புத்திசாலியான மாணவனுக்கு பக்கத்தால் நான் நடந்தேன். அடுத்து பாருங்கள், சிக்ரதீரத்தின் அனீகத்துன், அழகான செக்ரட்டரி, அழகான செக்ரட்டரி என்று நாங்கள் கூறுவோம். அனீகா என்ற அழகானவர். ஜா அக்னி சக்ரதீரத்துன் அனீகத்துன், என்னிடத்தில் அழகான ஒரு காரியதரிசி வந்தாள், அழகான ஒரு செயலாளர் வந்தாள். ஜா அனி அஸ்ஸக்ரதீரத்துல் அனீகத்து, அந்த அழகிய காரியதரிசி பெண் என்னிடத்தில் வந்தாள். ரஐத்து சக்ரதீரத்தன் அனீகத்தன், அழகான சக்ரதீராவை, அதாவது அந்த காரியதரிசி பெண்ணை நான் கண்டேன். ஒரு அழகான காரியதரிசி பெண்ணை நான் கண்டேன். ரஐத்து அஸ்ஸக்ரதீரத்தல் அனீகத, அந்த அழகான காரியதரிசி பெண்ணை நான் கண்டேன். மரத்து பி சிக்ரதீரத்தின் அனீகத்தின், அழகான காரியதரிசி பெண்ணுக்கு பக்கத்தால் நான் நடந்தேன். அழகான ஒரு காரியதரிசி பெண்ணுக்கு பக்கத்தால் நான் நடந்தேன். மரர்து பிஸ் சக்ரதீரத்தில் அனீகதி, அந்த அழகான காரியதரிசி பெண்ணுக்கு பக்கத்தால் நான் நடந்தேன். எனவே இங்கே நக்கிரா மாரிஃபா, அறிமுகமானது அறிமுகமற்றது என்ற வகையில் நக்கிரா அறிமுகமற்றது, ஒரு என்ற கருத்து கொடுக்கும், யாராவது ஒரு பெண் ஒரு ஆண் என்ற மாதிரி. இங்கே மாரிஃபா என்றால் குறிப்பிட்ட ஒரு ஆண் அல்லது குறிப்பிட்ட ஒரு பெண்ணை குறிக்கும். எனவே பாருங்கள், ஷாப் வசீம் அஷ்ஷாபுல் வசீமு, ஷாபுன் வசீமுன் அஷ்ஷாபுல் வசீமு, பீரத்துன் பாரிதத்துன் அல் பீரத்துல் பாரிதத்து, லாஇபுன் முதாபுன் அல்லாஇபுல் முதாபு, முமர்ரிதத்துன் நஷீதத்துன் அல் முமர்ரிலத்துன் நஷீதத்து, குர்ஃபத்துன் வாசியத்துன் அல் குர்ஃபத்துல் வாசிஅத்து, சையிதத்துன் கசீரத்துன் அஸ்ஸையிதத்துல் கசீரத்து, தாலிபுன் தக்கியுன் அத்தாலிபு தக்கியு, சக்ரதீரத்துன் அனீகத்துன் அஸ்ஸக்ரதீரத்துல் அனீகத்து. இதெல்லாம் நான் ரஃபுடைய நிலைமையில் வாசித்தேன். இப்பொழுது நான் நஸ்புடைய நிலைமையை வாசிக்கப் போகின்றேன், பாருங்கள். ரஐத்து ஷாபன் வசீமன், ரஐத்து அஷ்ஷாபல் வசீம, ரஐத்து பீரத்தன் பாரிதத்தன், ரஐத்து அல் பீரத்தல் பாரிதத்த, ரஐத்து லாஇபன் முதாபன், ரஐத்து அல்லாஇபல் முதாப, ரஐத்து முமர்ரிலத்தன் நஷீத்தத்தன், ரஐத்து அல் முமர்ரிலத்தன் நஷீத்தத்த, ரஐத்து குர்ஃபத்தன் வாசியத்தன், ரஐத்து அல் குர்ஃபத்தல் வாசியத்த, ரஐத்து சையிதத்தன் கசீரத்தன், ரஐத்து அஷ்ஷையிதத்தல் அஸ்ஸையிதத்தல் கசீரத்த, ரஐத்து தாலிபன் தக்கியன், ரஐத்து அத்தாலிப தக்கிய, ரஐத்து சிக்ரதீரத்தன் அனீகத்தன், ரஐத்து அஸ்ஸக்ரதீரத்தல் அனீகத்த. இப்பொழுது நான் ஜருடைய நிலைமையில் வாசிக்கிறேன், பாருங்கள். மரர்து பிஷாபின் வசீமின், மரர்து பிஷாபில் வசீமி, மரர்து பிபீரத்தின் பாரிதத்தின், மரர்து பில் பீரத்தில் பாரிததி, மரர்து பிலா இபின் முதாபின், மரர்து பில்லா இபில் முதாபி, மரர்து பி முமர்ரிலத்தின் நஷீத்தத்தின், மரர்து பில் முமர்ரிலத்தின் நஷீத்ததி, மரர்து பி குர்ஃபத்தின் வாசியத்தின், மரர்து பில் குர்ஃபத்தில் வாசியத்தி, மரர்து பி சையிதத்தின் கசீரத்தின், மரர்து பிஸ்ஸையிதத்தில் கசீரத்தி, மரர்து பி தாலிபின் ஜக்கியின், மரர்து பித்தாலிபி ஜக்கியி, மரர்து பி சிக்ரதீரத்தின் அனீகத்தின், மரர்து பிஸ் சிக்ரதீரத்தில் அனீகத்தி. எனவே இந்த ரஃபு, நஸ்பு, ஜர்ரு உடைய நிலைமையில் ஒரு வாக்கியத்தை எப்படி அமைக்கலாம் என்கிறதனைத்தான் நாங்கள் பார்த்தோம். அத்துடனே அந்த ஒவ்வொரு நிலைமையின் பொழுதும் எப்படி ஹரக்கத்துகள், குறியீடுகள் மாறுகின்றன என்பதனையும் நாங்கள் அவதானித்தோம். எனவே ரஃபுடைய நிலைமையில் எப்பொழுதும் அது ரஃபு செய்து வரும். நஸ்புடைய நிலைமையில் நாங்கள் நஸ்பு செய்ய வேண்டும் ரெண்டுக்கும். மேலும் ஜர்ருடைய நிலைமையில் ஜர்ரு செய்வது கட்டாயம். எனவே மற்றும் ஒரு பாடத்தில் சந்திப்போம். இவைகளுக்குண்டான கருத்துக்களை கூறுங்கள், உங்களுடைய கேள்விகளையும் கேளுங்கள். எனவே இதனை சப்ஸ்கிரைப் பண்ணவும் தவறாதீர்கள். தொடர்ந்தும் உங்களுடன் இணைந்திருப்பதற்கு நீங்கள் எங்களுடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கும் வரைக்கும் இலல்லிகா.